Hi friends, Maran Veera serial சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராமச்சந்திரனை தான் காட்டுறாங்க. ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க, கண்மணியை பார்க்கறதுக்காக நான் போகிறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே வீரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ வள்ளியும் சொல்கிறாங்க, ஐயோ என்னது ஆனால் இப்போ வந்து கண்மணியை பார்க்க போயிட்டாக்கி எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுமே, இப்போ எப்படியாவது தடுத்து தீரணும்னு சொல்லிக்கிட்டு, அண்ணா எதுக்குண்ணா இப்போ போய் கண்மணியை பார்க்க போகிற, உனக்கு தான் வேலை கிடக்கல அப்படிங்கும்போது, எனக்கு வேலை இருக்குதான், அதுக்காக கண்மணியை பார்க்காம இருக்க முடியுமா என்ன, அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறமா நான் பார்க்க போகவே இல்லை, அதனால அவளை பார்த்துட்டு தான் நான் போக போகிறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ ராகவும் இருக்கவும் அப்போ வள்ளி வந்து சொல்கிறாங்க, அண்ணா இன்னைக்கு அஷ்டமியாச்சே, நீ போக வேண்டாம் அப்படிங்கும்போது, என்ன வள்ளி இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் போக தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் கிளம்பவும் அப்போ வீரா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க வள்ளியம்மா, அப்போ அதாவது மாமாவை தனியாக அனுப்ப வேண்டாம், நீங்களும் பிருந்தாவும் கூட போங்க அப்படிங்கும்போது, ஆமா வீரா நீ சொல்றதுதான் கரெக்டு, நீயும் வா அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு ஒரு வேலை இருக்குது, நாங்கள் போயிட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் கூட வள்ளியும் பிருந்தாவும் கிளம்புவோம். அப்போ ராமச்சந்திரன் சொல்றாங்க, என்னது இன்னைக்கு அஷ்டமி போகக்கூடாதுன்னு சொன்னேன், இப்போ நீயே வாரேன்னு சொல்லிட்டு அப்படிங்கும்போது, நீயே போகும்போது அதனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு வரவும் அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வந்து கண்மணியை பார்க்கறதுக்காக போறாங்க. அப்போ கண்மணி இவங்களை பார்த்ததுமே வாங்க மாமான்னு சொல்லிட்டு அவங்க உட்கார வைக்கிறாங்க. அப்புறம் ராகவும் வந்துருந்தாங்க. ராகவை பார்த்ததுமே கண்மணி எரிச்சலோட இருக்கவும் அப்போ வந்து ராமச்சந்திரன் கிட்ட கண்மணி எந்த விஷயத்தையும் பற்றியுமே பேசவே இல்லை. அப்போ வள்ளி வந்து பார்த்தோம்னா அவங்க கண்மணியை தனியாக அழைச்சிட்டு போறாங்க. எங்க பாரு கண்மணி, அதாவது அண்ணனுக்கு எந்த விஷயமும் தெரியாது, நீ சொல்லிடாத அப்படிங்கும்போது, எங்க பாருங்க வள்ளியம்மா, எனக்கு ராகவ மேலதான் எனக்கு வந்து கோவமே தவிர மற்றபடி உங்க யாரு மேலே எனக்கு எந்த கோவமும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நான் மாமா கிட்ட சொல்ல மாட்டேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து எல்லாருமே கிளம்புறாங்க. அப்ப ராகவ் வந்து கண்மணி கிட்ட பேசுறதுக்காக போகும்போது கண்மணி வந்து ரூமுக்குள்ள போயிட்டு அவங்க கதவை அடைச்சிக்கிட்டு தாங்க. இதனால கண்மணி வந்து இப்படி கதவை அடைச்சதை பார்த்ததுமே ராகவ் ரொம்பவே வந்து சோர்ந்து போய் அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே கண்மணியும் அவங்களும் சேர்ந்துருந்த ஃபோட்டோவை வச்சு அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. கண்மணி இனிமேல் நீ என்னை மன்னிக்கவே மாட்டே அப்படி தானே, நீ என்னை மன்னிக்காத போது நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும், நான் என் கதையை முடிச்சுக்கிட்டுதேன், இனிமேல் எனக்கு யாருக்காக நான் இருக்கணும், நான் யாருக்காக வாழ போறேன், என்னை விட்டுட்டு நீயே போயிட்ட, இனிமேல் எனக்கு இந்த வாழ்க்கை தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ராகவ் வந்து தன்னுடைய கதையை முடிக்கிறதுக்காக அவங்க அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கவும் அப்போ அந்த பக்கமாக வீரா வராங்க. என்னது ரூமுக்குள்ள சத்தமாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு வீரா உடனே கதவை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ராகவ் இப்படி தப்பான முடிவெடுத்ததை பார்த்ததுமே வீரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்தவும் அடுத்தது பார்த்தோம்னா அவங்க வந்து காப்பாத்துறாங்க. என்ன காரியம் பண்ண துணிஞ்சிங்க, எதுக்காக இப்படி பண்றீங்க அப்படிங்கவும் இப்போ ராகவ் வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நான் எதுக்காக வீரா இருக்கணும், கண்மணி என்னை வந்து இனிமேல் ஏற்றுக்க மாட்டா, அவள் இனிமேல் என்னை ஏற்றுக்காம இருக்கும்போது நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும், அதனால தான் நான் இந்த மாதிரிக்கு முடிவெடுத்தேன், தயவு செய்து என்னை எதுக்காக காப்பாற்றினேன், என்னை விட்டு நான் போயிருது அப்படிங்கும்போது உடனே வீரா வந்து கோவப்பட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க.
என்ன மாமா நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்காக நாங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் தெரியுமா? உங்களையும் கண்மணியையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நானும் மாறனும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் என்னென்ன இப்படி தப்பான முடிவு எடுத்துட்டீங்களே அப்படிங்கவும் அப்போ ராகவ் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நீ ட்ரை பண்ண போற? என்ன இருந்தாலும் சரிதான், நீ எவ்வளோதான் கண்மணிக்கிட்ட எடுத்து சொன்னாலும் இந்த பழிபாவம் என்னை விட்டுட்டு போகுமா என்ன? நான் அன்னைக்கு வேணும்னே பண்ணலை, இந்த மாதிரிக்கு வந்து தற்செயலாக தான் நடந்து போச்சுது. ஆனால் என்ன இருந்தாலும் சரிதான், பாண்டியோட நிலைமைக்கு காரணம் நான் தானே, அந்த குற்ற உணர்ச்சி என்னை விட்டுட்டு போகுமா? எந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாறன் வந்து இந்த சுமையை வந்து சுமந்துக்கிட்டு இருந்தானோ கடைசியில் அந்த உண்மை வந்து கண்மணிக்கு தெரிஞ்சு போச்சுது. இது வாழ்நாள் ஃபுல்லாக என்னை சுற்றிக்கிட்டு தானே இருக்கும், அதனால நான் அந்த இதோட நான் இருக்க விரும்பலை. நானும் வந்து உங்கள் அண்ணன் போன இடத்துக்கு நான் போயிருந்தேன், தயவு செய்து நீ விட்டுரு, நீ இப்போ வேணால் என்னை காப்பாற்றிருக்கலாம், ஆனால் எப்போவுமே என்னை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வீரா வந்து சொல்கிறாங்க, மாமா நான் சொல்கிறது கேளுங்க, அன்னைக்கு நடந்ததுக்கு நீங்கள் காரணமே கிடையாது அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே வந்து ராகவ் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வீரா நீ சொல்லிட்டு இருக்கிற? என்னை சமாதானப்படுத்துறதுக்காக நீ என்ன மாறன் தான் பண்ணுனான்னு சொல்ல போறியா என்ன? அதுதான் அந்த வீடியோ ஆதாரமே காட்டி கொடுத்துருச்சுல, அப்புறமா என்ன? அது மட்டும் இல்லாம என்னுடைய குற்ற உணர்ச்சி என்ன இருக்குதுல்ல, நான் தானே வந்து இந்த நிலைமைக்கு காரணம். அப்படி இருக்கும்போது நீ எப்படி இருந்து நான் இல்லைன்னு சொல்ல முடியும் அப்படிங்கவும், என்ன மாமா நான் சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, அன்னைக்கு நடந்ததுக்கு நீங்களும் மாறனும் எந்த விதத்திலுமே காரணம் கிடையாது, இது எல்லாமே வந்து செய்த சூழ்ச்சி தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து வீரா சொல்றாங்க, ஆமா மாமா அன்னைக்கு நடந்தது எல்லாமே வந்து திட்டம் போட்டு பண்ணுனது தான், அதுக்கு காரணம் நீங்க கிடையாது. நீங்க வந்து காரை வந்து ஓட்டுனீங்களா, அந்த கார் ஒயரை ஏற்கனவே வந்து பிரேக் ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுருந்தாங்க, இந்த மாதிரிக்கு நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு அதனாலதான் நடந்திருக்கு அப்படிங்கவும் இது கேட்டதுமே ராகு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. வீரா நீ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிற, என்னால நம்ப முடியல அப்படிங்கவும் உடனே வந்து வீரா சொல்றாங்க, இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட மறைச்சி எந்த பிரயோஜனமும் கிடையாது, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுது அப்படின்ட்டு உடனே வீரா பார்த்தோம்னா அந்த வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. இங்க பாத்தீங்களா, இந்த லேடி தான் இது எல்லா பிரச்சனைக்கு காரணம், இவளை தான் இப்ப கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம், இவ மட்டும் கையில கிடைச்சிட்டானா இவ யாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கு பிறகு நீங்க வந்து தப்பு பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு கண்மணி கிட்ட நிரூபிச்சிடலாம், அதுக்காக தான் நானும் மாறனும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க என்னன்னா அது தெரியாம நீங்க இப்படிலாம் தப்பான முடிவு எடுத்துட்டா எப்படி ஆகும்னு கேட்கவும் இதை சொன்னதுமே ராகவ் வந்து கொஞ்சம் இதாகிறாங்க, அதாவது கொஞ்சம் சமாதானம் அடைகிறாங்க. என்ன வீரா நீ சொல்லிட்டு இருக்கிற, அப்ப அன்னைக்கு இந்த தப்பு நான் பண்ணலையான்னு கேட்கும்போது நீங்க பண்ணல மாமா, ஆனா உங்களை பண்ண வச்சிருக்கிறாங்க இந்த லேடி தான், அந்த லேடி தான் யாருன்னு சொல்லி நானும் மாறனும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம், கூடிய சீக்கிரத்துல யாருன்னு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ராகவ் வந்து கொஞ்சம் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்க பாரு வீரா, நீ இப்ப சொன்னதை கேட்டுதான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது, ஆனா அன்னைக்கு வந்து உங்க அண்ணனோட நிலைமைக்கு காரணம் நான் தான் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியோட தான் ஒவ்வொரு நாளும் நான் கண்மணிக்கிட்ட நான் சிரிச்சு பேசிட்டு இருந்தேன். ஆனா இப்ப நீ சொல்லும் போது தான் நான் காரணம் இல்லை, யாரோ இதை வந்து திட்டம் போட்டு போட்டிருக்காங்கன்னு தெரியுது, அது யாருன்னு மட்டும் கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கும்போது, ஆமாம் மாமா கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சிடலாம். அதை கண்டுபிடிச்ச ஆதாரத்தோடு நம்ம கண்மணி கிட்ட சொன்னோம்னா கண்மணி வந்து அவளாவே வந்து உங்க கூட வந்து உங்களை தேடி ஓடி வந்துருவா. அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இந்த மாதிரிக்கு செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமணி கொடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ராகவும் வந்து வீராக்கு சத்தியமணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரிக்கு நீங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீட்டில் யாருக்குமே தெரியக்கூடாது, முக்கியமாக வள்ளியம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா அவங்க தாங்கிக்கிடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ராகவ் வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக நம்மளும் இந்த மாதிரி நான் தப்பான முடிவெடுக்க மாட்டேன் வீரா அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து மாறனை தான் காட்டுறாங்க. மாறன் வந்து விட்னஸை வச்சு அவங்க விஜய்க்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அப்போ விஜய்கிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, ராகவ் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக முக்கியமான ஒரு ஆதாரம் என்கிட்ட இருக்குது, நீ வந்தேன்னா நான் சொல்லுவேன் அப்படிங்கவும் அது விஜய் வந்து நம்பியிருந்தாங்க. எப்படியாவது ராகவ் குடும்பத்தை வந்து மொத்தமாக நம்ம பழி வாங்கணும், அதுக்கு அந்த விட்னஸ் வந்து ஏதோ ஒன்று வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ஆதாரம் என்னன்னு சொல்லி நம்ம கேட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு விஜய் கிளம்புறாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து தடுக்கிறாங்க, நீ போக வேண்டாண்டி, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது, அவன் எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ண போறான் அப்படிங்கும்போது, இல்லம்மா மாறனால அவன் வந்து இந்த மாதிரிக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறான், அதனால தான் மாறனை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு என்ன வந்து இந்த மாதிரிக்கு அவன் கூப்பிட்டுருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் அதனால நான் போயிட்டு வந்துடுது அப்படிங்கும்போது அப்போ வந்து விஜயோட அம்மா சொல்றாங்க, எனக்கு என்னமோ நீ போக வேண்டான்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அப்படிங்கும்போது, இல்லம்மா அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் போயிட்டு வந்துடுறேன், என்னையாவது யாராவது ஏதாவது பண்றதாவது நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்த்தோம்னா அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ வந்து மாறன் வந்து விஜய் எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கவும் விட்னஸ் சொன்ன அந்த இடத்துக்கு வந்து விஜய் வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து 4-5 பேர் பார்த்தோம்னா அவங்கள வந்து ஒரு மரத்துல பிடிச்சி கட்டி வச்சிருந்தாங்க. நீங்களாம் யாருடா, எதுக்காக என்ன இப்படி கட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மாறன் வாராங்க. மாறனை பார்த்ததுமே விஜய்க்கு புரிஞ்சிருது, இந்த விட்னஸை வச்சு இவன் தான் நம்மள அங்க அழைச்சிருக்கானா, அம்மா நம்மளை போக வேண்டாம்னு சொல்லிட்டு எவ்வளவோ தடுத்தா, ஆனா அந்த விட்னஸை நம்பி நம்ம தான் வந்துட்டோம், எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. இங்க பாருங்க மாற மச்சான், எதுக்காக என்ன இந்த மாதிரி கட்டி வச்சிருக்கிறீங்க அப்படிங்கவும், உன் கதையை முடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிக்கெல்லாம் நான் உன்னை வந்து அழைச்சேன் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே வந்து விஜய் வந்து சொல்றாங்க, அங்க பாருங்க மாற மச்சான், இந்த மாதிரிலாம் நீங்க தப்பு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தங்க பார்த்தோம்னா வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து அவங்கள, அதாவது அந்த விஜய்க்கு வந்து உடந்தையா ஒருத்தவங்க இருந்தாங்களா, அவங்க இருக்கிற இடத்த அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ ஒரு பார்த்தோம்னா வீரா வந்து அந்த மெக்கானிக் செட்டுக்கு போறாங்க. அங்க போனதுமே வந்து அவங்க விஜய் கூட இருந்தாங்களா, அவங்க அங்க இருக்கவும் உடனே வந்து வீரா அங்க பக்கத்துல போறாங்க. போனதுமே உடனே வந்து அந்த வீடியோ வச்சு அவங்க காட்டுறாங்க, இது நீ தான் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே அதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, இவங்க நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும் உடனே வந்து வீரா சொல்றாங்க, ஒழுங்கு மரியாதையை சொல்லு, இங்க உன் கூட இருக்கிறாங்களா ஒரு லேடி, இந்த லேடி யாருன்னு உண்மையை சொல்லு, அப்படி மட்டும் நீ சொல்லலைன்னா என்ன நடக்கும் தெரியுமா அப்படிங்கிறாங்க.